Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் Prayag பேசுகிறேன். இந்த ஒரு விஷயம் உங்களை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் வேற வேற மாதிரி இருக்கான். தேவைகள் வித்தியாசமாக இருக்குது. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய விஷயங்களை அவன் டாக்டிஸாக யூஸ் பண்ணுறான், புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணுறான். பட் நடக்கிறது என்ன? எல்லாரும் ஜெயிக்கிறாங்களா? இப்போ ஜெயிக்கிற மனிதர்கள்ட்ட ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. ஆனால் நிறைய பேர் தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. என்ன அப்படின்னா, உணர்வு சார் நுண்ணறிவு அப்படின்னு பேர் இருக்குது. நுண்ணறிவுனா என்ன? இன்டெலிஜென்ஸ். நம்ம எது செஞ்சாலும் அது ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கணும் இல்லையா? நமக்கு என்ன இன்டெலிஜென்ஸ் தேவை அப்படின்னா, நம்ம படிக்கிற ஏட்டு சுரக்காய் வந்து அது இன்டெலிஜென்ஸானே எனக்கு தெரியல. மார்க் வாங்குற குழந்தை இன்டெலிஜென்ஸானே தெரியல. இன்டெலிஜென்ஸ்ன்றது புத்திசாலித்தனம்னு வச்சுப்போம், ரைட்? அந்த புத்திசாலித்தனம் தான் எதில் காட்டணும் அப்படின்னு இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் காட்டினீங்கன்னா நினச்சதெல்லாம் ஜெயிக்கலாம். அந்த ஒரு விஷயம் என்னன்னா எமோஷன்ஸ். இதுதான் EI அப்படின்வாங்க, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். இதை கற்றுக்கிறது மூலம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம், ரைட்? இது ஒரு திறமை அப்படின்னு சொல்லுவேன், சரியா? இதை நம்ம பார்க்காம, உணராம, ஆராய்ச்சி செய்யாமல் எதுலேயுமே ஜெயிக்க முடியாது. அப்போ நம்மளோட குழந்தைகளையும் நம்ம டீமையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த இன்டெலிஜென்ஸை நம்ம கற்றுக் கொடுக்கணும். இது கற்றுக்கொள்கிற விஷயம்தான். ஆனால் நம்ம கற்றுக்கிறது இல்லை, ஏன்னா அது நமக்கு தெரியல. இன்னையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கான சில ஸ்டெப்ஸை பண்ணும்போது அது நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரப்போகுது, அது வெற்றியாக மாறப்போகுது, ரைட்? இந்த உணர்வுகள் நமக்குள்ளே இருக்குது இல்லை, ஃபீலிங்ஸ்னு ஒன்று இருக்குது, எமோஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம சரியாக கவனிக்கிறோமா? உள்ளுணர்வுன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம யோசிக்கிறோமா? சில பேருக்கு உள்ளுணர்வு செம்மையாக வேலை செய்யும், சில பேருக்கு பல்பு கொடுக்கும். அந்த உள்ளுணர்வை நம்மளால் படிக்க முடியுதா? அது உள்ளுணர்வு பேசுதா அப்படின்ற ஒரு கேள்வி. லாஸ்ட் 10 to 15 இயர்ஸாக இந்த EI பற்றி நான் யோசிச்சுட்டே இருக்கேன். நிறைய படிக்கிறேன், ரிசர்ச் பண்ணுறேன். அதை பார்க்கும்போது வெற்றி பெற்ற பல மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸோட லைஃப்பில் என்னோட கிளைண்ட்ஸை around the globe more than 600+ கிளைண்ட்ஸை நிறைய பேர்ட்டு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். சொல்லாமலே அதை செய்யும்போது அவங்களுடைய ரியாக்ஷனை என்னால் உணர முடியும். அதுக்கப்புறம் நான் சொல்லி தந்திருக்கேன், இந்த இடத்துல நீங்கள் மிஸ் ஆகுறீங்கன்னு. நம்ம எக்ஸ்டர்னல் திங்ஸ் வச்சு ஜெயிக்க பார்க்குறோம், அப்படி கிடையாது நண்பர்களே. வெற்றி என்பது இன்டர்னல் திங்ஸை வச்சிருக்கு. அதனால் இன்னையிலிருந்து நம்மளுடைய எமோஷனை நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். இதை வச்சு எப்படி நம்ம ஜெயிக்கிறது, EI வச்சு எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம், ரைட்? முதல் விஷயம், யாராருக்கு இந்த நுண்ணறிவு ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அவங்கள உணர்ந்திருக்காங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்க. வெற்றியோடைய ரகசியம் சிம்பிள், தன்னை அறிதல், அவ்வளோதான். இது ஒரு பிலாசபிக்கலாக நினைக்காதீங்க. நம்மளை பற்றி நமக்கு என்ன தெரியும்?
ஜெயிச்சவங்களை பாருங்களேன், அவங்களுக்கு தெரியும் அவங்களோட எமோஷனை அவங்க கண்ட்ரோல் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அடுத்தது அவங்களுக்கு அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணாது, அவங்க அவங்க ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நான் முதல்ல ஒன்று சொன்னேன், எமோஷனை கண்ட்ரோல் பண்ணணும், ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அதற்கு என்னன்னு தெரியணும். ஒரு பால் ஃபாஸ்ட்டாக வருது அப்படின்னா அதை அடிக்கணும்னா அந்த பால் கண்ணுக்கு தெரியணும். கண்ணுக்கு தெரிஞ்சாதான் அடுத்த செகண்ட் யோசிச்சு என்ன மாதிரி ஸ்ட்ரோக்கை ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியுது. இப்போ என்ன நம்மள்ட்ட இருக்க ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருக்க ப்ராப்ளம் கண்ணுக்கு தெரியல. ஏன் தெரியுமா? நமக்குள்ளே இருக்கிற ஒரு அட்டகாசமான ஒரு பொக்கிஷமான விஷயம் அதை நம்ம உணர்றதில்லை. அதனால் எமோஷன்ஸை உணரணும். ரெண்டாவது ஃபீலிங்ஸுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. ஃபீலிங்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. உள்ளுணர்வுன்னு ஒரு விஷயம்தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். அந்த உள்ளுணர்வு சரியாக இருக்கணும் அப்படின்னா நாம் நம்மளை அறிய ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஏன் எமோஷன் வருது, அது ஏன் நம்ம என்ன மாதிரி எமோஷன்ஸ் வருது, என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வருது, நாம் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோமா அல்லது ஃபீலிங்ஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுதா, அதை யோசிக்கணும். அடுத்தது நம்ம இன்னையிலேருந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும். நம்மளுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். நம்மளோட எண்ணங்களுக்கு, உணர்வுகளுக்கு ஹானஸ்டாக இருப்போம், அவ்வளோதான். சரியா? இப்போ நம்ம இன்ட்யூஷன் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னோம். இந்த ஹானஸ்ட்டுக்கும் இன்ட்யூஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, நம்மளுடைய மனசாட்சிக்கு நம்ம உண்மை இல்லாத போது, நாம் ஒரு பொய்யனாவோ ஏமாற்றக்காரனோ நமக்கு நாமே தெரியும் போது ஒரு காலகட்டத்தில் நம்மளோட வெற்றி வந்து இல்லாமல் போயிடும். சரியா? நம்மளை பற்றி நமக்கு தெரியாது. நம்மளோட வேர்வை மாதிரி தான் நம்மளுடைய எல்லாமே பக்கத்தில் இருந்தவனுக்கு தெரியும். அப்போ நாம் உண்மையாலுமே ஜெயிக்கணும்னு, அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உண்மையாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை நம்ம சரி பண்ணணும். அதுக்கு தான் சொல்கிறேன், நாம் நமக்கு ஹானஸ்டாக இருக்கணும். இந்த உலகத்தை பற்றி ஒரு டாட் கூட யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எந்த ஒரு மனிதனோ மனுஷியோ இந்த உலகமோ யாரும் நம்மளை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை. முதல்ல நாம் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாகும். மற்றவனுக்காக அப்படின்னும் போது தான் நம்ம தோக்க ஆரம்பிக்கிறோம். மற்றவனுக்காக மற்றவளுக்காக ஒரு டாட்டும் கிடையாது. சரியா? இன்னிலிருந்து நம்ம ரெண்டு விஷயத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒன்று, நம்மளோட ஸ்ட்ரென்த்து. நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன? இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுடைய வலிமை என்ன? உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன? ஒரு கண்ணை மூடி ஒரு மூணு விஷயம் சொல்லுங்களேன். இதுதான் என்னோட strength. Strength number 1, strength number 2, strength number 3. மூணு ஸ்ட்ரென்த் எனக்கு இருக்கு. எனக்கு தோணலை, திடீர்னு கேட்டால் அப்படி சொல்றது. அப்போ நம்மளோட ஸ்ட்ரென்த் நமக்கு தெரியாதா? Write down. அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோவையும் நோட்டோ நோட் பேடோ டைரியோ இல்லாமல் கேட்காதீங்க. இது என்ன டாப்பிக்கை போட்டு இந்த நோட்ஸை எடுங்க, எழுதுங்க, அனலைஸ் பண்ணுங்க, அதை டே டு டே ஆக்ஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்சஸ் வந்துச்சுன்னா கமெண்ட்ல டவுட்டை கேளுங்க. ஒரு விஷயத்தை கடந்து போகாதீங்க. இஏன்ற ஒரு விஷயம் நம்மள நிறைய பேருக்கு அது புதுசாக இருக்கும்.
நம்ம நிறைய விஷயங்கள் இதை பேசிகிட்டு இருக்கோம், ரைட்? இப்போ அடுத்த கேள்வி கேட்குறேன், உங்களுடைய வீக்னஸ் என்ன? Weakness number 1, weakness number 2, weakness number 3. மூணும் யோசிக்காதீங்க, நோட்டில் எழுதுங்க. 3 ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டேன், 3 வீக்னஸ் என்னன்னு கேட்டேன். இது நமக்கு தெரியுதா? எதுக்காக இதை சொன்ன தெரியுமா? நம்ம இன்ட்யூஷன் வேலை செய்யணும் அப்படின்னா இந்த 6 பாயிண்ட் நமக்கு தெரியணும், சரியா? இது மாறிட்டே இருக்கும். இப்போ மைனஸாக நீங்கள் நினைக்கிற 3, அந்த 3 விஷயத்தையும் உங்களால் ப்ளஸ்ஸாக மாற்ற முடியும். இந்த ஒன்று வந்து என்னால் காலைல எந்திரிக்க முடியல, இதனோட வீக்னஸ் நினச்சிப்போம். நான் ரொம்ப எமோஷனாக இருக்கேன், நான் ரொம்ப ஆங்கராக இருக்கேன், கோவப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மைனஸில் எழுதுங்க. இந்த மைனஸை ப்ளஸ் ஆக்குங்க. நீங்கள் 3 நான் வீக்னஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த வீக்னஸில் ஒரு வீக்னஸ் ஆகுது இல்லாமல் இருக்கிறது ஒர்க் பண்ணுங்க. இன்றைக்கி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இந்த 3 வீக்னஸும் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கக்கூடாது. நீங்கள் அதிக கோவப்படுவீங்களா? நீங்கள் கோவப்படாதீங்க. அதிக எமோஷனாக இருப்பீங்களா? எமோஷன் ஆகாதீங்க. டிப்ரெஸ்ஸாக, ஸ்ட்ரெஸ்ஸாக, எது என்ன வீக்னஸோ அதை இன்னைக்கு உங்களோட செயலில் காட்டவே காட்டாதீங்க. கண்ட்ரோல்டாக இருங்க, சரியா? இதுதான் நமக்கு இன்ட்யூஷனை, உள்ளுணர்வை கொடுக்கும். அதுதான் டிசிஷன் மேக்கிங்கில் உங்களை ஜெயிக்க வைக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் சேலஞ்சஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்னாடி இருக்க டாஸ்கில் நீங்கள் ஜெயிக்கணும்னா நம்மளோட இன்ட்யூஷன், உள்ளுணர்வு வேலை செய்யணும். அதுதான் நமக்கு ஒரு, அதுதான் டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ்க்கே ஒரு பேசிக் ஃபேக்டர், ரைட்? அதனால் ப்ளஸ் எழுதிட்டீங்க, மைனஸ் எழுதிட்டீங்க, ஸ்ட்ரென்த் எழுதிட்டீங்க, வீக்னஸ் எழுதிட்டீங்க, ரைட்டா? இப்போ எந்தெந்த ஏரியாவில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்? ஸ்ட்ரென்த்துன்றதை அதிகப்படுத்தணும். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சு, இதுதான் ஸ்ட்ரென்த்து. நான் நல்லா பேசுவேன், நான் உங்களோட ஸ்கில்ஸ் எல்லாம் எழுதி எது வேணால் எழுதிங்க. அப்போ அதை பெருசாக்கி எப்படி காசு சம்பாதிக்கிறது? அப்போ ஸ்ட்ரென்த்தை பெருசாக்கணும், வீக்னஸ் இல்லாமல் போகணும். இதுதான் லைஃப், சரியா? இப்போ இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணணும். ரெண்டாவது, எது தப்போ அதை சரி பண்ணணும். எது உங்களோட ஸ்ட்ரென்த்து நினச்சிங்களோ அதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும், செம்மையாக பண்ணணும். அடுத்தது, நீங்கள் இன்னையிலேருந்து செல்ஃப் அவேர்னஸாக நடந்துக்கணும், அவ்வளோதான். எது நடந்தாலும் உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் எதுவும் நடக்கக்கூடாது. உங்களை யாராவது கோவப்படுத்துகிறாங்களா, கோவவே படக்கூடாது. ஓ அப்படியா, இது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆனால் பழகி பாருங்க. எமோஷனல் கண்ட்ரோல் மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் உலகத்தில் கிடையாது. ஒருத்தங்க நம்மளை வேணும்னே கோவப்படுத்துறதுக்காக பண்ணுவாங்க. ஒரு சபையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது டென்ஷன் பண்ணி விடுவாங்க. நம்ம வெடிச்சு சதறணும் அப்படின்னா அது வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சு ரொம்ப கேவலமாக போயிடும். ஒரு ஸ்டாஃப் வந்து தப்பு பண்ணுறாரு, நம்ம அமைதியாக அதை எப்படி சொல்லுவோம் அப்படி சொல்லணும். திடீர்னு எமோஷனாக திட்டிட்டோம்னா சுற்றி இருக்க 100 பேருக்கு நம்ம தெரிஞ்சிடும், என்னடா அவன் இடியட் மாதிரி நடந்துக்கிறானேன்னு. ஒருவேளை அந்த ஸ்டாஃப் செஞ்சது தப்பாக இருந்தாலும் இருக்கலாம், தப்பாகவே இருக்கலாம், ஆனால் அவர் பண்ணுற விஷயம் நம்மளை ட்ரிகர் பண்ணுது.
அப்போ நம்ம டென்ஷன் ஆகுறோம். டென்ஷன் ஆகும்போது 100 பேர் சுற்றி இருக்கோம் பார்க்குறான். அப்போ என்ன ஆகுது? இது வந்து சில இடங்கள்ல திட்டமிட்டே செய்யப்படும். முன்னாடி இருக்கும் வேணும்னே நம்மளை ட்ரிகர் பண்ணுவான். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, உங்கள் கூட இருக்க ஒருத்தன் தெரிஞ்சோ தெரியாமலே மைண்ட் கேமில் ப்ளே பண்ணுவான். அந்த மாதிரி மனிதர்களை கண்டுபிடிங்க. சுற்றி இருக்க மனிதர்களை பாருங்க. பாலகுமாரன் சொல்கிற மாதிரி மனிதர்களை படியுங்கள், அவருடைய புக்கை படியுங்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த செல்ஃப் அவேர்னஸ் வரணும் அப்படின்னா பாலகுமாரன் நூல்களை படிங்க. அவர் சொல்லுவார், மனுஷங்களை படி, முதல்ல பாரு முன்னாடி இருக்கவன் யாரு அப்படின்னு சொல்லி. அதனால் பாருங்க, நிறைய கழுகுகள் உங்களை சுற்றி இருக்கு. சரி, விஷ பாம்புகள் சுற்றி இருக்கு. நிறைய பேர் உங்களை எப்போ வந்து குழி பறிக்கலாம், காலி பண்ணலான்றவன் நிறைய பேர் இருக்கான். அவனெல்லாம் அப்படியே பாருங்க, அப்படியே சென்ஸ் பண்ண முடியும். நான் சொல்கிற விஷயங்களை பண்ணாலே இவங்களெல்லாம் களை எடுக்க முடியும். இவங்களை களை எடுத்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கூடயே இருந்து நம்மளை புகழ்ந்து பாராட்டி கடவுள்னு சொல்லி நம்ம காலி பண்ணவன் நிறைய பேர் நம்ம கூடயே இருப்பான். எதையோ எதிர்பார்த்து வருவான். அவன் நினைச்சதை நடக்கலைன்னா நம்மளை பற்றி தப்பாக சொல்லுவான். எவனை பற்றியும் ஒரு டாட் கூட யோசிக்காதீங்க, சரியா? அவனோட இயலாமையை நம்ம மேலே வைப்பான். ஒரு தோல்வியாளனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எப்போ அடுத்தவன் மேலே பிளேம் கேம், கம்ப்ளைண்ட் கேம் ஒருத்தன் பண்ணுறானா அவன் மிக கேவலமான தோல்வியாளன். உங்களோட தோல்விக்கு நீங்கள் தான் காரணம், என்னோட தோல்விக்கு நான் தான் காரணம், சரியா? அதை முடிவு பண்ணுங்க, சரியா? இப்போ நாம் வந்து சில விஷயங்களை ரீகேப் பண்ணலான்னு இருக்கேன், சரியா? நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறது உணர்வுசார் நுண்ணறிவுன்னு ஒரு புது விஷயத்தை பற்றி கற்றுக்குறோம், சரியா? அதுக்கு மிக முக்கியமான என்ன பண்ணணும்னா நம்மளை உணரணும். அதுதான் இன்னையிலேருந்து நம்ம செய்கிற செயல்களில் உணர்ந்து செய்யணும். அடுத்தது எமோஷனை கண்ட்ரோல் பண்ணணும். எமோஷன்றது நிறைய இருக்குது. ஒரு கோபம் கூட ஒரு எமோஷன்ஸ் தான். பொது இடத்துல எப்படி நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்தது எந்த ஒரு ஃபீலிங்ஸும் சில நேரங்களில் சில பேர் வந்து விட முடியாத பழக்கங்கள்ல இருக்காங்க. அது எதுவாக வேணா இருக்கலாம். தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ஏதோ ஒன்று. நீங்கள் அந்த வீக்னஸில் எழுதிருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்போது அந்த ஃபீலிங்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. அந்த ஃபீலிங் உங்களை டாமினேட் பண்ண விடாதீங்க. நீங்கள் தான் பெருசு, அந்த ஃபீலிங்ஸ் பெருசு இல்லை. இது மாதிரி ஒரு 1000 ஃபீலிங்ஸ் இருக்குது. ஆனால் தப்பான ஒரு கெட்ட ஃபீலிங்ஸ்க்கு நம்ம வந்து அடிமையாகும் போது, அதை ஆக்கிரமிக்கும் போது நம்ம தோல்வியான மாற ஆரம்பிக்கிறோம். இது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம கடவுள் கிடையாது, எனக்கு புரியுது. நம்மளை வந்து நம்ம வந்து மேன்மேட் ஆப்ஜெக்ட் தான், சரியா? நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னா, இன்ட்யூஷனை வளர்க்குறதுக்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அதை பண்ணணும். அதற்கு நம்மளோட எமோஷன் வந்து நம்மளை விட்டு வெளியே போகாத, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகவே கூடாது. மெயினாக நம்ம ஹானஸ்டாக இருக்கணும். நம்மளோட ஸ்ட்ரென்த்து நம்ம 3 எழுதியிருக்கோம், வீக்னஸ் 3 எழுதியிருக்கோம். ஸ்ட்ரென்த்தை வந்து டெவலப் பண்ணி ஜெயிக்கணும், வீக்னஸை அடியோட ஒழிக்கணும். எப்பயுமே செல்ஃப் அவேர்னஸோட இருக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முடிவாக இருக்கும். நண்பர்களே, இதை ஒரு தேரியாக பார்க்காதீங்க, சரியா? நான் சொன்ன விஷயங்களை எல்லாமே ப்ராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இதை நான் நிறைய பேர்கிட்ட நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இதை பற்றியான R&Dயில் நான் மோர் தென் 10 to 15 இயர்ஸாக இருக்கேன், புரியுதா? மனுஷங்களை படிங்க. See on top.
Subscribe now and press the bell icon. Never miss an update.